நியூஸ் பேப்பரின் கீழ்ப்பகுதியில் 4 வட்டங்களை பார்த்துள்ளீர்களா? அவை எதை குறிக்கிறது தெரியுமா? இந்த மாடலானது செய்திகளுக்கு மட்டுமின்றி புத்தகங்கள் மற்றும் பத்திரிகைகளின் வெளியீட்டிலும் பயன்படுத்தப்படுகிறது. டிஜிட்டல் யுக்தியில் செய்தித்தாள் வாசிப்பது என்பது இன்னும் பலரது விருப்பமாக இருந்து வருகிறது. மொபைல் ஃபோனில் ஏராளமான செய்திகள் இலவசமாக கிடைத்தாலும் ஒரு தரப்பினருக்கு நியூஸ் பேப்பரில் செய்திகளை படித்தது போன்ற திருப்தி கிடைப்பது இல்லை. இதற்காக அவர்கள் காலையில் செய்தித்தாள் எப்போது கடைக்கு வரும் என்ற எதிர்பார்ப்பில் இருக்கிறார்கள். மாற்றம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. செய்தித்தாள்களுக்கும் இது பொருந்தும். இருப்பினும் இன்றைய சூழலில் செய்தித்தாள் வாசித்து ஒரு குறிப்பிட்ட தரப்பினரால் அன்றாடம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இது போன்ற பல தகவல்களை அறிந்து கொள்ள சினி ஜங்ஷனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.